ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ ஒன்ல விஜய் சேதுபதி அவர்கள் என்னெல்லாம் பேசுவார் அப்படிங்கிறத நம்ம ஒம்பது மணிக்கு எப்பயும் பார்ப்போம். ஸோ அதுதான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்ன இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணுறதுங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா கூட. முதல் டாபிக் வந்து இந்த சபரியுடைய கேப்டன்சி, எப்படி அவர் கேப்டன் ஆனார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபை அப்படின்ற மாதிரி பண்ணுற அந்த விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கேள்விப்பட்டது திடீர்னு வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறது, அப்புறம் பார்வதியை ஹேண்டில் பண்ண அந்த விதம் அப்படிங்கிறது கொஸ்டின் பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். சபரியோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படின்ற டிஸ்கஷன் கண்டிப்பாக வேணும். இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த ராஜாங்கம் டாஸ்க்னு ஒன்று வச்சாங்க, அதில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சாரா எல்லா கண்டஸ்டன்ஸையும், ஏன் அப்படி பண்ணீங்க, ஏன் சுவாரஸ்யம் பண்ணல அப்படின்ற அந்த ஒரு கேள்வி. சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து நல்லா ஓரளவுக்கு வெளியே வந்திருக்கிறது வந்து விக்ரம் வந்து வந்திருக்காரு. ஸோ அவருக்கு லைட்டான ஒரு அப்ரிசியேஷன். பார்வதி வந்து என்னதான் வந்து அடிபட்டாலும் அதில் வந்து டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் காட்டிக்காம வந்து வேலை பார்த்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன். சரியா? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆஸ்பெக்ட். வேற என்ன நடந்துச்சு? ஆபாச குறியீடு. ஏன்னா இந்த இஷ்யூவை வந்து பார்த்தீங்கன்னா பேசாத ஆளே கிடையாது. அரோரா வந்து இப்படி பண்ணிட்டாங்க, அரோரா வந்து கன்சென்ட் இல்லாமல் வந்து ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு விஜய் டிவியில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ட்வீட் போட்டு not cool அப்படி இப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆபாச குறியீடில் திவாகரோடைய அந்த இஷ்யூ, பார்வதியோடைய இஷ்யூ, எதுக்கு இது பண்ணீங்க அப்படிங்கிறத முழுக்க முழுக்க என்ன எபிசோட்லேயே வந்துருச்சு, ஹேண்டில் பண்ணுவார் விஜய் சேதுபதி. சரியா? அடுத்து திவாகர் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ராஜாராங்கன் டாஸ்கில் வந்து தூக்கி அப்படி எரிஞ்சு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போனது, ப்ளஸ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு பெரிய பிரச்சனை பண்ணி கனிக்கு கூட பயங்கரமான ஒரு சண்டை. கனி அப்போ வந்து எந்த ஒரு டிக்னிட்டியும் இல்லாமல் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் டிக்னிஃபைடாக அந்த ஒரு ஹேண்டில் பண்ணி அவங்கள வந்து கொண்டு வந்தது கனிக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் சபரி கேப்டன்ஷிப் எப்படி பண்ணாங்கிறது எல்லாத்துக்கும் வந்து அந்த கேள்வி அது வந்து ரெகுலராக இருக்கும் அப்படிங்கிறது. திவாகருக்கு ஹெவி ரோஸ்ட், அவர் வந்து இந்த மாக்கிங் பண்ணது, ப்ளஸ் பெண்ணுங்கிட்ட பேசுகிறது, கேமரா வந்து அப்படியே போய் திருப்பி ரீல்ஸ் பண்ணுறப்ப கேமரா வந்து டம் டவுன் ஆகி பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் அவருக்கு இருக்குது. திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவர் தான் கண்டென்ட் இந்த வாரம். ஸோ முழுக்க முழுக்க அவருக்கு வந்து ரோஸ்ட். ராஜாங்கம் டாஸ்க் எடுத்துக்கிட்டாலும் சரி, வேறு எல்லா விஷயத்துலையும் சரி, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நகர்த்துற மாதிரியான பேசுகிற அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் வந்து ரோஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பார்வதிக்கு அந்த ஒரு டாஸ்க் இருக்கும்ல, கல்லில் எடுத்து எறிவாங்கல்ல, அந்த டாஸ்க் ராஜாங்கம் டாஸ்கில் எல்லாரும் கேரக்டர் வந்துட்டாங்க. பார்வதி ரொம்ப வந்து மாக்கிங் பண்ணியிருப்பாங்க, ஓ அப்படி இப்படின்ட்டு. ஸோ அதற்கு ஒரு ரோஸ்ட் வந்து கண்டிப்பாக பார்வதிக்கு இருக்குது. ப்ளஸ் இந்த ஆபாச குறியீடு மேட்டரில் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உள்ளே இருக்கிற ஒயில்டு கார்டு உள்ளே வந்து என்ன பண்ணாங்க, என்ன இம்பாக்ட் வந்து இந்த கேமுக்கு வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறது ஏகப்பட்ட பேருக்கு வந்து முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மென்ஷன், நீங்கள் வந்ததுலேருந்து கொஞ்சம் டிஆர்பி வந்து எகிரி இருக்குது, லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பற்ற வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து பெஸ்ட் ஒர்ஸ்ட் கரெக்டாக நடந்துச்சா? கானா வினோத் அண்ட் எஃப்ஜே. எஃப்ஜே வந்து எப்படி பண்ணாங்க? எஃப்ஜே ஏற்கனவே வந்து வார்ன் பண்ணிட்டு போயிருந்தார். பட் அப்படி இருந்தாலும் ஆட்டிடியூட், பாடி லாங்குவேஜ், கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறது, ஏகப்பட்ட விஷயங்கள், lot of beeps, beep words, so இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம விஜய் சேதுபதிக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் மண்டேலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்ச டாஸ்க் வந்து ராஜாங்கம் டாஸ்க். ஸோ ராஜாங்கம் டாஸ்கில் என்னென்ன பண்ணாங்க, எப்படி சுவாரஸ்யமாக பண்ணாங்களா, அதுக்கடுத்து அதுக்கடுத்து பேச உள்ள அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கும் வந்து பெரிய பிரச்சனை. பட் அதில் வந்து சில விஷயங்கள் வந்து பாசிட்டிவ் இருந்ததில்ல, அதை வந்து ஹைலைட் பண்ணி டாஸ்கில் இருந்து சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணது, வியானா வந்து டாஸ்கில் இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கான அந்த அப்ரிசியேஷன் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அது போக இந்த ப்ரஷ் இஷ்யூ, ப்ரஷ்ஷை எவன் எடுத்தான், யார் வந்து சாண்ட்ராவோட ப்ரஷ்ஷை ஃப்ளஷில் போட்டா, அது சீக்ரெட் டாஸ்க் இல்லைனாலும் அதுக்கு என்ன குறும்படம் போடுறாங்களா இல்லையா, அந்த இஷ்யூ எப்படி டைவர்ட் பண்ணி கொண்டு போக போகிறாங்க, சபரி கரெக்டாக பண்ணணும் இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சபரிக்கு ரெட் கார்டு இருக்குமா அப்படிங்கிறது எல்லாரும் வந்து கேட்குறீங்க. அந்த எல்போ அட்டாக்கு கண்டிப்பாக வார்னிங் இருக்கும், ரெட் கார்டு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. சரியா, இது ஒன்று நம்ம கண்டிப்பாக சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்து திவாகர் அவர்கள் எவிக்ட் ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி முதல் நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ உண்மையிலேயே எவிக்டடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி ஒரு நியூஸ் வந்து இல்லை. அது சும்மா வந்து எல்லாரும் வந்து அவர் மேலே ஒரு கடுப்பில் இவ்வளோ நேரம் வந்து பிக் பாஸ்ல அவன் இருக்கானே அப்படின்ற அந்த ஒரு ஏக்கத்தில் எல்லாம் சொல்கிறது, மற்றபடி அது இல்லை. மேபி அது வந்துச்சுன்னா ஒம்பது மணி வரைக்கும் இல்லை. மேபி நான் அடுத்து இன்னொரு ஒன் ஹவரில் எனக்கு அப்டேட் பண்ணுறவங்க கொடுத்தாங்கன்னா நான் வந்து சொல்கிறேன். ஸோ அப்படி இருந்ததுன்னா ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதுதான். அப்புறம் யார் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறாங்க, யார் எவிக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ப்ராசஸ் வந்து தொடங்கும். அதில் இந்த வட்டம் ஃபஸ்ட் சேவ் இருக்கும். ஏன்னா இந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் யாரை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் சேவ் பண்ணுறாரு, யாரை எவிக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்புறம் இந்த ரேங்கிங் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிரச்சனை பண்ணி ஜெயிலுக்கு போக முடியாமல் ஜெயிலில் ஒரு பிரச்சனை பண்ணி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்த நாளும் வந்து பெஸ்ட் ஒர்ஸ்டில் வந்து கனி கூட அந்த நடந்த ஒரு விஷயங்கள், ப்ளஸ் அங்கேயும் வந்து பயங்கரமாக குரூப்பிசம் பத்து மணி கனி அப்படின்ற மாதிரி சொன்னது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு திவாகர், பார்வதி அங்கே யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ, நம்ம திவ்யா ஏற்கனவே சொல்லிட்டு நினைக்கிறேன் ரோஸ்ட் இருக்குன்ட்டு அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.